வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம குக்கிங் vlogல செய்ய போகிற டிஷ் வந்து பிச்சி போட்ட கோழி வறுவல். இந்த டிஷ்ஷை எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நாம் 1 kg chicken எடுத்திருக்கோம். சிக்கனை வந்து வழக்கம் போல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் ஆல்ரெடி சொன்னது தான், சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள அந்த பிளட் பார்ட்டிக்கல், கண்ணுக்கு தெரியாத கிருமி எல்லாமே வந்து இறந்துடும். அதுக்காக தான் வந்து சிக்கனை வந்து எப்போவுமே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாம் சிக்கனை வேக வச்சுக்கலாம். சிக்கன் வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சமைக்கும் போது மீதி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் மூடி போட்டு சிக்கனை நாம் வேக வச்சுக்கலாம். சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் 2 விசில் வச்சா போதும். சிக்கன் வந்து ஒரு பக்கம் வேகட்டும். நாம் அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 3 பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா பெரிய வெங்காயம் 8 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 6 வெங்காயம், உங்களுக்கு மசாலா கம்மியாக வேணும் அப்படின்னா 6 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு ஆட் பண்ணும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். குக்கர் வந்து 2 விசில் அடிச்சிருச்சு. அந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சிக்கன் வெந்ததில் அந்த தண்ணி மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து சிக்கனை வதக்கும் போது நமக்கு தேவைப்படும். அதனால் அந்த சிக்கன் தண்ணியே வந்து லைட்டாக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 3 அல்லது 4 தக்காளி, பெரிய தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் 1 அல்லது 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
குக்கரில் வெந்த அந்த சிக்கனை வந்து இப்போ நம்ம பிச்சு போட்டுக்கலாம். 2 விசில் வச்சதுனால சிக்கன் வந்து நல்லாவே வெந்திருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், சிக்கன் வந்து நல்லா உதிர்ந்து வரும். இப்போ நாம் அந்த பிச்சு போட்ட சிக்கனை வந்து ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நாம் இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அல்லது 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நாம் பெப்பர்லாம் ஆட் பண்ணுவோம். அதனால் வந்து காரம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போதும். இல்லை உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட வந்து நீங்கள் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரம் மசாலா 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கியிருக்க குவான்டிட்டியை பொறுத்து தான். இப்போ நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போதும். சிக்கன் வந்து குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால தான் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ண சொல்கிறேன். இப்போ நம்ம ஆட் பண்ண மசாலா எல்லாமே வந்து சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததான் நாம் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெப்பரோட வந்து சாப்பிடும்போது சிக்கனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக நல்லாவும் இருக்கும். நல்லா பெப்பர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நாம் ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த குக்கர்லேருந்து தண்ணியை பிரித்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை வந்து இப்போ வந்து சிக்கனோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு சிக்கனோட உப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ண தண்ணி வந்து நல்லா கொதித்து சுண்டி வரணும். அது வரைக்கும் வந்து சிக்கனை மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. என்னதான் வந்து சிக்கனை வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்தாலும் இந்த தண்ணியோட கொதிக்கும் பொழுது அந்த மசாலாவே வந்து மிக்ஸ் ஆகி சிக்கனில் நல்லா இறங்கும். அதனால வந்து அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இது மாதிரி வந்து சுண்டுற வரைக்கும் வந்து சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஃபைனல் ஸ்டேஜில் தண்ணி சுண்டும் பொழுது நீங்கள் என்ன ஆட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தண்ணி எல்லாமே சுண்டி வரும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற சிக்கனோட இந்த கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ப்ளஸ் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். சிக்கனை பாருங்கள், சிக்கன் பார்க்கும்போது வந்து எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சாப்பாடோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும்.
சிக்கன் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான பிச்சு போட்ட கோழி வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.